தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் இன்ஜினியர் பாண்டியராஜன் அவரது திலகர்காரி காலை. அந்த காலையை எப்படி மடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயந்தாளம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நாளூர் நாடு கிளாதிரி கீனா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அரிட்டாபட்டி வால்புடி வீரர் முன்னாள் மாடுபிடி வீரர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற குழிபிறை இன்ஜினியர் பாண்டியராஜன் திலகர் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை இன்ஜினியர் பாண்டியராஜன் திலகர் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி சி
பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். உசிலம்பட்டி வசந்த் வாடிவாசல் நிற்கிறாப்புல உள்ள விடுங்க. உசிலம்பட்டி வசந்த் வாடிவாசல் நிற்கிறாப்புல உள்ள விடுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு பதவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை நிர்வாகி நாளூர் நாடு அரசனூர் ரம்யா பாலா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். வீர தமிழச்சி முன்னாள் மாட்டினுடைய உரிமையாளர் ரம்யா பாலா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
உசிலம்பட்டி வசந்த் திரைப்பட வட்டம் திரைப்பட புகழ் மாடுபிடி வீரர் உசிலம்பட்டி வசந்த் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
எங்களோட அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற இலுப்பகுடி வி ஏ அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை நிர்வாகியும் முன்னாள் வடமாட்டின் உரிமையாளரும் நாளூர் நாட்டைச் சேர்ந்த அரசனூர் ரம்யா பாலா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி போராட்டம் சூட்டப்படுகின்றன. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த அணியில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற அத்துணை வீரர்களும் சில தினங்களுக்கு வெளிவர உள்ள வடம் திரைப்படத்தில் நடித்துள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், மொக்க ஓடிடு ஓசிலே ஓட்ட. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றன. வாடிவாசல்ல சிவல்பட்டி கிங்குன்னு சொல்லி ஒருத்தர் நிக்கிறாப்ப, அவர் உள்ள விடுங்க. சிவல்பட்டி கிங்கு அவர் நிக்கிறாப்ப, உள்ள விடுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த மாட்ட விட்டுருக்கு மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கக்கூடிய. மாட்ட விட்டுருங்க. நம்பி இறங்க, பார்த்து சேஃப்டி இறங்கிங்க, சேஃப்டி இறங்கிங்க, சேஃப்டி இறங்கிங்க.